லஞ்சுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு சாதம் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர்கிட்ட தாராளமாக சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு கிட்ஸுக்கு வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட கொடுத்து விடலாம். இப்போ வாங்க அந்த சூப்பரான டேஸ்டான உருளைக்கிழங்கு சாதம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் நான் இன்னைக்கு ஒரு ரெண்டு கிட்ட மீடியம் சைஸ் அளவு உருளைக்கிழங்கு எடுத்து அது மேலே உள்ள தொலியெல்லாம் நல்லா சீவிட்டு இந்த மாதிரி கியூப் கியூப்பாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஓரளவுக்கு சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் மீடியமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு அது கூட போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட மூடி வச்சிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரட்டும். உருளைக்கிழங்கு வெந்துட்டு இருக்கிற டைம்ல சின்னதாக இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, இது ரெண்டோட ஃப்ளேவருமே அந்த ரைஸ்ல சூப்பரா இருக்கும். அடுத்ததா ஒரு கால் கப் அளவுக்கு தயிர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு நாலு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்ல பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கரலாம். அடுத்ததா நம்ம வேக வச்சிருக்கிற உருளைக்கிழங்க பார்க்கலாம். பாருங்க, சூப்பரா அதோட கலர் எல்லாம் மாறி உருளைக்கிழங்குமே நமக்கு நல்ல சல சலன்னு வெந்து வந்துருச்சு. இந்த டைம்ல இது கூடவே ஒரு ஒரு கொத்து அளவு கிட்ட கருவேப்பிலை சேர்த்துக்கரலாம். அடுத்ததா ஒரு மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதுல போட்டு அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ நம்ம போட்ட வெங்காயத்தோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட நான் நல்லா வதக்கி விட்டுட்டு இருக்கேன். வெங்காயமும் பாருங்க சூப்பரா நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைம்ல இதுல சின்னதா ஒரு நல்ல தக்காளி பழமா பார்த்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதுல சேர்த்துக்கோங்க. அது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போ நம்ம போட்ட தக்காளியுமே ஓரளவுக்கு நல்லா சாஃப்டா வதங்கி வரட்டும். பாருங்க சூப்பரா இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல இதுல இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கரலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், இது ரெண்டையும் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம போட்ட மசாலாவுமே அந்த உருளைக்கிழங்கு கூட ஓரளவுக்கு நல்லா செட் ஆகி வரட்டும். இப்போ பாருங்க இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. அடுத்ததா இதுல நம்ம அரைச்சு வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை இதுல சேர்த்துக்கரலாம். இந்த மசாலாவோட ஃப்ளேவர் இந்த ரைஸ்ல சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு தடவை நீங்க உருளைக்கிழங்கு சாதம் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப பாருங்க இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்த பிறகு ஓரளவுக்கு ஈக்குவலா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. இதுல இந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணி பாருங்க, சூப்பரா இதுல இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் இதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு நான் ஏற்கனவே சாதம் வடிச்சு நல்லா உதிரி உதிரியா ஆற வச்சு வச்சிருக்கேன். அந்த சாதத்தை எடுத்து இதுல சேர்த்துக்கரலாம். இப்போ இந்த சாதம் கூட அந்த உருளைக்கிழங்கு மசாலா கிரேவி ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க.
ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு சாதம் செய்யும் போது மத்தியானம் லஞ்சுக்கு எடுத்துக்கலாம், குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். இல்லைன்னா மிஞ்சின சாதம் இருந்துச்சுன்னா நீங்கள் நைட்டு டின்னராக கூட செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.